theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம்1, அத்தியாயம் 45. 3 பிரிவுகள். புகை மண்டலத்தை எழுப்பிய கப்பல் நெருங்கிய கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சுற்றிலுமிருந்த கடற்பகுதியிலிருந்து புற்றிலிருந்து கிளம்பி பறக்கும் ஈசல்கள் போல தூர பார்வைக்கு புள்ளி புள்ளியாக கிளம்பி கொள்ளைக்காரர்கள் மரக்கலங்கள் பல அடிமை வர்த்தக கப்பலை நெருங்கி ஓடி வந்ததையும் வெகு துரிதமாக அவை கப்பலை நெருங்கி வளைத்து கொண்டு விட்டதையும் கண்டவுடனேயே இனி அந்த கப்பலில் உள்ளே யாருமே தப்ப முடியாது என்று தீர்மானித்து கொண்ட இளஞ்செழியன் கொள்ளையரிடம் அகப்பட்டு கசையடியும் உதையும் பட்டு கால் வருடி உடல் பிடித்து மரக்கலத்துக்கு துடுப்பு தள்ளி வாழும் ஈன வாழ்க்கையை விட கையில் வாளேந்தி போரிட்டு மடிவதே உத்தமம் என்று முடிவு செய்து விட்டானாகையால் கொள்ளைக்காரர் கப்பலை பிடித்து அதில் குதித்த உடனேயே கொள்ளைக்காரன் ஒருவனின் வாளை பறித்து கொண்டு அவர்கள் கூட்டத்தினிடையே புகுந்தவன் இரண்டே வினாடிகளில் 2-3 கொள்ளைக்காரர்களை வெட்டி வீழ்த்தியதன்றி அவர்களில் ஒருவன் வாளையும் எடுத்து, இதோ ஹிப்பாலஸ் இந்தா என்று அவனை நோக்கி விட்டெறிந்தான். படைத்தலைவன் உத்தரவு எதையும் வாழ்வின் எந்த வினாடியிலும் மீறியறியாத ஹிப்பாலசும் அந்த வாளை கையில் ஏந்தியதன்றி சற்று தூரத்தே மரக்கலத்தின் பக்க விளிம்பில் எழும்பியிருந்த இரும்பு சலாகை ஒன்றையும் பெயர்த்தெடுத்து கொண்டு படைத்தலைவனுக்கு துணையாக வாளை ஒரு கையிலும் இரும்பு சலாகையை இன்னொரு கையிலுமாக சுற்றி கொண்டு கொள்ளைக்காரர் கூட்டத்தில் வெகு வேகமாக நுழைந்தான். ஏதோ இந்திரஜாலம் போல கரகரவென பல இடங்களில் ஏக காலத்தில் தெரிந்த படைத்தலைவன் வாள் மின்னல் வேகத்தில் 5-6 கொள்ளையர் உயிர்களை உறிஞ்சிவிட்டதையும் அதனால் மரக்கலத்தின் பக்கப்பகுதிகளுள்ள படகுகளிலிருந்து தாவி ஏறிய கொள்ளைக்காரர்கள் சிலர் கூட பயந்து மீண்டும் படகுகளில் குதித்துவிட்டதையும் கண்ட அடிமை வர்த்தகனும் தன் வீரர்களை கூட்டிக் கொண்டு சண்டையில் இறங்கினான். ஆனால் அடிமை வர்த்தகன் கப்பலை கும்பலாக சுற்றி கொண்ட கொள்ளைக்கார மரக்கலங்களிலிருந்து ஏதோ வானவேடிக்கை நடப்பது போல் திடீர் திடீரென பந்துகள் போல் பறந்து வந்த நெருப்பு துணி பந்தங்களும் நுனியில் துணி சுற்றி எண்ணெய் விட்டு தீ ஜுவாலையுடன் பிரயோகிக்கப்பட்ட பெரிய ஈட்டிகளும் அடிமை வர்த்தகன் கப்பலில் பல இடங்களில் தீயை பற்ற வைத்து விட்டதால் கப்பலின் பாய்மரமும் மற்றும் பல பகுதிகளும் படீர் படீரென வெடித்ததாலும் மீண்டும் கொள்ளை தலைவர்களால் தூண்டப்பட்ட கொள்ளைக்காரர்கள் தலைவர் சுற்றிய துணியுடனும் வாயில் கவ்விய வாளுடனும் சாரி சாரியாக குதித்து விட்டதாலும் அடிமை கப்பலின் கதி வெகு சீக்கிரம் நிர்ணயிக்கப்படும் நிலையை அடைந்தது.
அடிமை கப்பலின் நிலை மிக துரிதமாக அதோகதியை அடைந்து கொண்டிருந்த காரணத்தினாலேயே சீக்கிரம் மரணத்தை அடைய விரும்பியதாலும் போரில் இறங்கிவிட்டாலே இயற்கையாக சந்துஷ்டி ஏற்படும் குணத்தை பெற்றிருந்ததாலும் சோழர் படையின் உபத்தலைவன் மிகுந்த உற்சாகத்துடனும் ஒரு நிதானத்துடனும் போராடினான். சில வினாடிகளிலேயே தங்களை சூழ்ந்த கொள்ளை கூட்டத்தின் ஒரு பகுதியை தீர்த்து கட்டிவிட்டதால் சிறிய இடத்தை ஒழித்து விட்டு கொண்ட இளஞ்செழியன் தன் வாளை சுழற்றி கொள்ளைக்காரர் வாட்களை தடுத்து கொண்டே மரக்கலத்தின் ஓரத்தை அடைந்து அதில் முதுகை சாய்த்து கொண்டு முன்னேறி வந்த கொள்ளைக்காரர்களுடன் போரிட்டான். எந்த காரணத்தால் படைத்தலைவன் பின்னடைந்து மரக்கலத்தின் ஓரத்திற்கு செல்கிறான் என்பதை புரிந்து கொண்ட ஹிப்பாலஸும் இளஞ்செழியனை தாக்கிய கொள்ளைக்காரர்களின் பின்புறமாக வந்து சிலரை வாளினால் வெட்டியும் சிலரை மண்டையில் இரும்புச் சலாகையால் தாக்கி கபாலங்களை பிளந்தும் வானுலகுக்கு அனுப்பத் தொடங்கினான். இப்படி அரக்கனை போல் போராடிய ஹிப்பாலஸை கண்டு கொள்ளைக்காரர்கள் ஓரளவு அச்சம் கொண்டார்கள் என்றால் அதைவிட அச்சத்தை படைத்தலைவனிடம் கொண்டார்கள். ஏதோ அனாயாசமாகவும் விளையாட்டாகவும் சுழற்றப்பட்டாலும் அந்த வாலிப வீரனின் வாள் தங்கள் கண் செல்லுமிடமெல்லாம் தோன்றுவதையும் அதன் உத்தேசம் என்னவென்று நிதானிப்பதற்கு முன்பாகவே அது வெகு லாவகமாக கழுத்திலோ இதயத்திலோ பாய்ந்து சுழன்று சென்று விடுவதையும் சிலர் கண்களை கூட துருவி எடுத்து விடுவதையும் கண்ட கொள்ளைக்காரர்கள் இந்த வாள்வித்தையில் மந்திரமும் கலந்திருக்கிறது என்று பின்னடையத் தொடங்கினார்கள். அப்படி பின்னடைவதிலும் லாபமில்லாமல் இருந்தது கொள்ளைக்காரர்களுக்கு. ஏனென்றால் பின்னால் ராட்சசனை போல் நின்றிருந்தான் ஹிப்பாலஸ். இப்படி இரு பக்கமும் அடக்கப்பட்டதாலும் கப்பல்களிலிருந்து வீசப்பட்ட பந்தங்கள் அடிமை மரக்கலத்தின் பகுதிகளை தீக்கிரையாக்கி நெருப்புச் சுவாலைகளை கிளப்பி தகித்ததாலும் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்ற கொள்ளைக்காரர்களுக்கு ஊக்கமூட்டி இன்னும் ஒரு பெரு மரக்கலம் எங்கிருந்தோ விரைந்து வந்தது. அதை கண்ட அச்சத்தாலோ சரியான ஆதரவு கிடைத்துவிட்டது என்ற துணிவாலோ சொல்ல முடியாது கொள்ளைக்காரர்கள் தாக்குதல் மீண்டும் மும்முரம் பட்டது. வந்த மரக்கலத்தை கண்டதுமே ஏற்கனவே இருந்த கொள்ளைக்கார சிறு மரக்கலங்கள் அடிமை வர்த்தகன் கப்பலுடன் இணைந்துவிட்டன. நுனியில் இரும்பு கொக்கிகள் கட்டப்பட்ட பெரும் கயிறுகள் வெகு வேகமாக எரியப்பட்டு பாதி வெடித்து எரிந்து மொட்டையாக நின்று கொண்டிருந்த பாய்மரத்தில் தொத்தின. நுனியில் இரும்பு கொக்கிகள் கட்டப்பட்ட பெரும் கயிறுகள் வெகு வேகமாக எரியப்பட்டு பாதி வெடித்து எரிந்து மொட்டையாக நின்று கொண்டிருந்த பாய்மரத்தில் தொத்தின. அப்படி இரும்பு கொக்கிகள் பாய்மரத்தில் தொத்திக் கொண்டதால் அடிமை வர்த்தக கப்பலுக்கும் மற்ற கப்பல்களுக்கும் ஏற்பட்ட கயிற்றுக் கொடிகளை பிடித்து ஆடிக்கொண்டு வந்த கொள்ளையர் நூற்றுக்கணக்கில் அடிமை வர்த்தக கப்பலில் குதித்தார்கள். புதிதாக வந்த பெரும் மரக்கலமும் அடிமை வர்த்தக கப்பலை உடைத்தெறிந்து விடுவது போல பெரும் வேகத்துடன் தடால் என்று அதன் மீது மோதியது.
அந்த மோதலால் பேயாட்டம் ஆடிய அடிமை வர்த்தக கப்பலில் போராடியவர்கள் திடீரென கப்பலின் நாலா மூலைகளிலும் சிதறி விழுந்தார்கள். விழுந்த வேகத்தில் சிலரது கத்திகள் திசை மாறி அவர்கள் வயிற்றுக்குள்ளேயே பாய்ந்து விட்டதால் மரக்கலத்தில் பிரவாகித்த குருதியாலும் தாய்மார்கள் சிலரிடமிருந்து பிரிக்கப்பட்டு உருண்டோடிய குழந்தைகள் மரக்கலத்தில் கீழ்கட்டைகளிலும் ஆணிகளிலும் மண்டை தாக்கியதால் வீறிட்டு அழுது மாய்ந்த கோர காட்சியாலும் இளஞ்செழியனும் ஹிப்பாலசும் எத்தனையோ வீரத்துடன் போராடியும் மரக்கலத்தின் மற்ற பகுதிகளில் அடிமை வர்த்தகர்கள் வெட்டப்பட்டு பெண்கள் இழுத்துச் செல்லப்பட்டதால் அவர்கள் வீறிட்ட கோர கூச்சலும் வெண்மதி தன்கடலில் கிரணங்களை வீசி உலவிய அந்த மனோகர காட்சி பேயாட்டம் நிரம்பிய பயங்கர காட்சியாகவே விளங்கியது. அத்தனை பயங்கரத்திலும் அத்தனை ஓலத்திலும் மரண கூச்சலிலும் மரணக்கூச்சல் கூட போட முடியாமல் சோர்ந்து இறந்து கொண்டிருந்தவர்கள் விட்ட மரண மூச்சிலும் நிலவிய கோர நிலையில் கடலரசன் மட்டும் மரக்கலத்தில் விழுந்து கிடந்த பிரேதங்களுக்கு ஆதரவு அளிப்பவன் போல் தன் அலைகளை பெரிதாக எழுப்பி மரக்கலத்துக்குள் நீரை வீசி சடலங்களை தன் குளிர் நீரால் கழுவினான். அப்படி கழுவியதால் அந்த நீல நிற நீர் குருதியுடன் சேர்ந்து சிவப்பாக மாறி மரக்கலத்தில் ஓடியதன்றி சந்திர வெளிச்சத்தில் எந்த ஓவியனும் தீட்டாத புது புது வர்ண ஜாலங்களையும் காட்டியது. கடலலைகள் பெரிதாக எழுந்து உள்ளே பாய்ந்தது போலவே புதிதாக வந்த பெரிய மரக்கலத்திலிருந்து ஏராளமாக தாவிய வீரர்கள் அடிமை கப்பலில் நிரம்பிவிடவே முடிவு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏற்பட்டது. அடிமை வர்த்தகர்கள் வெகு சீக்கிரம் வெட்டப்பட்டதன்றி அடிமைகள் பலவந்தமாக அந்த மரக்கலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். முண்டனுக்கு இரண்டு ஆள் என்று தமிழ் பழமொழிக்கிணங்க ஏராளமானவர்கள் சூழ்ந்து எதிர்த்தாலும் மரக்கலத்தின் பக்க பலகைக்கு பின்னாலிருந்து எழுந்த கொள்ளைக்காரன் ஒருவன் பலமாக தலையில் அடித்து விட்டதாலும் தூரத்திலிருந்து வீசப்பட்ட கயிறு ஒன்று காலை வளைத்து இழுத்து கீழே வீழ்த்தி விட்டதாலும் கொள்ளைக்காரர்கள் வசம் சிக்கிவிட்ட இளஞ்செழியன் தன் விதியை மட்டுமின்றி ஆண்டவனையும் நொந்து கொண்டான். கடமை தவறாமல் பணியாற்றுபவன் கதி இதுதானா? வீரனுக்கு நீ அளிக்கும் வீர சொர்க்கம் இதுதானா என்று தன் மனத்துக்குள்ளேயே ஆண்டவனை கேட்டுக்கொண்டான். கொள்ளைக்காரர்களின் பெரிய மரக்கலம் வந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் மிக சுலபமாக பிடிபட்டுவிட்ட அடிமை கப்பலில் பிடித்த தீயின் ஒரு பகுதியை கடல் அலைகளை அணைத்து விட்டாலும் மீதியை கொள்ளைக்காரர்கள் கடல் நீரை பெரும் மரத்தொட்டிகளில் மொண்டு ஊற்றி அணைத்தார்கள். அந்த கப்பலில் இழுத்துச் செல்லப்பட்ட அடிமைகளைத் தவிர போராடி மாண்டு கிடந்த அடிமை வர்த்தகன், அவன் வீரர்கள் இவர்களின் உடல்களை கப்பல்களிலிருந்து கொள்ளைக்காரர்கள் தூக்கி கடலில் எறிந்தார்கள். சில சடலங்கள் நீரில் மூழ்கி அடியில் அமிழ்ந்தன. இன்னும் சில கடலரசனின் அலைகளால் புரட்டப்பட்டு மீண்டும் மீண்டும் அடிமை கப்பலின் அடித்தளத்தை அடைந்து தங்களின் பழைய கப்பலை விட இஷ்டமில்லாதது போல் உராய்ந்தன.
அப்படி உராய்ந்த சடலங்களை பலவந்தமாக சுறாக்கள் இழுத்து கொண்டு கடலின் அடிப்பகுதியை நோக்கிச் சென்றன. கொள்ளைக்காரர்கள் வெகு சீக்கிரம் அந்த அடிமை கப்பலை சுத்தம் செய்துவிட்டு கடைசியாக இளஞ்செழியனையும் ஹிப்பாலஸையும் கயிற்றால் கட்டி இழுத்து கொண்டு சென்று பெரிய மரக்கலத்தில் இருந்த மற்ற அடிமைகளுடன் சேர்த்தார்கள். அடிமை கூட்டத்திலே அழகிகள் பலர் இருந்தார்கள். நல்ல பலசாலியான ஆண்கள் இருந்தார்கள். சில தாய்மார்களும் இருந்தார்கள். மற்றவர்களை பிடித்த காரணத்தை உணர்ந்து கொண்ட இளஞ்செழியன் குழந்தைகளுடன் கூடிய தாய்மார்களை ஏன் பிடிக்கிறார்கள் என்பதை அறியாததால் ஹிப்பாலஸை நோக்கி கேட்டான். ஹிப்பாலஸ், அடிமை வர்த்தகர்கள் தாய்மார்களை ஏன் பிடிக்கிறார்கள் என்று. ரோமாபுரியில் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல விலையுண்டு படைத்தலைவரே என்று கூறினான். ஹிப்பாலஸ், தாய்மார்களையும் குழந்தைகளையும் ஏன் வாங்குகிறார்கள் அங்கே என்று விசாரித்தான் இளஞ்செழியன். இளம் பிராயமுள்ள அழகிகளை வாங்கினால் தங்கள் தலைவர்கள் மனம் பாதிக்கப்படலாம் என்று நினைக்கும் பெரிய வீட்டு பெண்கள் ரோமாபுரியில் இருக்கிறார்கள். அவர்கள் குழந்தைகளுடன் இருக்கும் தாய்மார்களை வாங்கி பராமரிப்பது உண்டு. சில வெளிநாட்டு குழந்தைகள் ரோமாபுரியிலேயே வளர்ந்து ரோமாபுரி மக்களுக்கு சமமான அந்தஸ்தை அடைவதும் உண்டு என்று விளக்கினான் ஹிப்பாலஸ். நாகரிகத்தின் சிகரத்தை மேற்கில் எட்டிப்பிடிக்கும் ரோம சாம்ராஜ்யத்திற்கும் கிழக்கே நாகரிகத்திற்கு அணிகலனாய் விளங்கிய தமிழகத்துக்கும் எத்தனை வித்தியாசம் என்று நினைத்த இளஞ்செழியன் அடிமை தலைகள் இடப்பட்டு கிடந்த அந்த நேரத்திலும் தன் நாட்டையும் மக்களையும் நினைத்து பெருமிதமடைந்தான். வெளிநாட்டு வாலிபர்களை விலை கொடுத்து வாங்கி காம லீலைகளில் இறங்கவும், தாய்மார்களை அடிமைப்படுத்தி வேலை வாங்கவும், பொன்னும் மணியும் காமமும் ஆதிக்க வெறியும் மேம்படவும் திகழும் மேற்கத்திய ரோம சாம்ராஜ்யம் எங்கே? அடிமை வாழ்வே இன்னதென்று அறியாத மக்களையும் கவிதையையும் கலையையும் பிறப்பித்து திகழும் கிழக்கத்தி தமிழக சாம்ராஜ்யம் எங்கே? ஒன்று எத்தனை உயர்வு, இன்னொன்று எத்தனை தாழ்வு என்று எண்ணி பார்த்த இளஞ்செழியன் முகம் மகிழ்ச்சியாலும் பெருமிதத்தாலும் மலர்ந்தது. அந்த சமயத்தில் அவன் முகபாவங்களை தூரத்தே இருந்து கவனித்துக் கொண்டிருந்த பெரிய மரக்கலத்தின் தலைவன் மெல்ல இவன் இருந்த இடத்தை நோக்கி வந்தான். பெரிய மரக்கலத்தின் முகப்பிலிருந்து மற்ற மரக்கலங்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் பெருங்கூச்சல் போட்டு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்ததனாலேயே அவன் கொள்ளை கூட்டத்தின் தலைவனாயிருக்க வேண்டும் என்று தீர்மானித்த இளஞ்செழியன் அதை ஊர்ஜிதம் செய்து கொள்ள கயிறு கட்டியிருந்த தனது கையை உயர்த்தி, ஹிப்பாலஸ், யாரவன் என்று வினவினான். இந்த கொள்ளைக்காரர்களுக்கெல்லாம் தலைவன் என்றான் ஹிப்பாலஸ். இளஞ்செழியன் ஒரு முறை கடல் பிராந்தியத்தை தன் கண்களால் துழாவி விட்டு கேட்டான், ஹிப்பாலஸ், சுமார் 12 கப்பல்கள் தானே இருக்கின்றன? ஆம் படைத்தலைவரே. 100 கப்பல்கள் என்று சொன்னாயே?
ஆமாம். மீதி கப்பல்கள் எங்கே? கடற்பகுதியில் சுற்றி கொண்டிருக்கும். அவசியம் இல்லாததால் வரவில்லை. அவசியம் எப்பொழுது ஏற்படும்? சில சமயங்களில் வர்த்தக கப்பல்கள் தனியாக வருவதில்லை. ஆயுதம் தாங்கிய வீரர்கள் கொண்ட 10-12 கப்பல்கள் துணைபுரிய கூட்டமாக வரும். அப்பொழுதுதான் 100 கப்பல்களாக சேர்ந்து அவற்றை வளைக்கும். தனி கப்பலை வளைக்க இவை போதுமானதல்லவா? ஆம், போதும் என்று ஆமோதித்த இளஞ்செழியன் ஹிபாலஸ் என்று மறுபடியும் அழைத்தான். ஏன் பிரபு? அது இருப்பவன் எல்லா கொள்ளைக்காரருக்கும் தலைவனா அல்லது இந்த 12 கப்பல்களுக்கு மட்டும் தலைவனா? எல்லா கொள்ளைக்காரர்களுக்கும் தலைவன். எப்படி தெரியும் உனக்கு? கப்பலின் பாய்மரத்தில் இருக்கும் சீலையை பாருங்கள். சீலையை நோக்கி கண்களை உயர்த்திய இளஞ்செழியன் அந்த சீலையில் பெரும் கழுகு ஒன்று புறாவை பிடித்து நசுக்குவது போன்ற சித்திரம் தீட்டப்பட்டிருப்பதைக் கண்டு, இந்த சித்திரம் என்று பேசத் துவங்கியவன் மீதி வார்த்தையை முடிக்காமல் ஹிப்பாலஸை ஏறிட்டு நோக்கினான். எரித்திர கடல் பிராந்தியத்திலேயே தலைமை கொள்ளைக்காரனின் அடையாளம் அதுதான் என்று யவன நாட்டில் சொல்ல கேட்டிருக்கிறேன். இவனிடம் சிக்கியவர்கள் கதி அந்த புறாவின் கதிதானாம் என்று ஹிப்பாலஸ் மேலும் சொன்னான். இவன் கொள்ளையடிக்கும் இடம் ஏகிடித்தீவின் பக்கமும் ஓமான் துறைமுகத்தின் பக்கமும் என்று யவன நாட்டிலும் கூறுவார்கள். இந்த இரண்டு பகுதிகளிலும் செல்லும்போது போர்க்கப்பல்கள் கூட பிரிந்து போகக்கூடாதென எச்சரித்துதான் அனுப்புவார்கள். இவனிடம் அகப்பட்டவர்கள் எக்கதிக்கு ஆளாவார்கள் என்று சொல்ல முடியாது என்று யவன நாட்டில் பயமுறுத்துவது கூட உண்டு. இளஞ்செழியன் ஹிப்பாலஸின் சொற்களையும் கேட்டு மரக்கலத்தின் கோடியிலிருந்து தங்களை நோக்கி வரத் தொடங்கிய அந்த கொள்ளைக்கார தலைவனையும் கவனித்தான். கொள்ளைக்கார தலைவன் சுமார் 6.5 அடிக்கு மேல் உயரத்துடன் இருந்தது மட்டுமின்றி 3 அடிக்கு குறையாத சுற்றளவுடன் கூடிய பலமான சரீரத்துடன் இருந்ததையும் அவன் நடந்த அலட்சிய நடையில் உறுதியும் பெரும் துணிவும் யாரையும் மதிக்காத ஒரு மூர்க்கத்தனமும் இருந்ததையும் கண்ட இளஞ்செழியன் பயங்கரமான ஒரு மனிதனிடம் அடிமைகள் சிக்கிக்கொண்டு விட்டதை உணர்ந்தானானாலும் சற்றும் பயமின்றி அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். இளஞ்செழியன் தன் மீது நாட்டிய கூரிய விழிகளை கொள்ளைக்கார தலைவனும் கண்டுதான் இருக்க வேண்டும். அவன் அடிமைகளில் ஒவ்வொருவராக பரிசோதித்து கொண்டு இளஞ்செழியனிடம் வந்ததும் சற்று நின்றதிலிருந்தே அதை புரிந்து கொண்ட படைத்தலைவன் கொள்ளைக்கார தலைவன் தன் எதிரே வந்து நின்ற பின்பும் மற்றவர்களைப் போல தலை வணங்காமலும் பயத்தின் சாயையே முகத்தில் காட்டாமலும் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திராமலும் இருந்தான். இப்படி தன்னை அடியோடு அலட்சியம் செய்து உட்கார்ந்திருந்த படைத்தலைவனை பார்த்த கொள்ளைக்கார தலைவன் கண்களில் ஒரு வினாடி கோபம் துளிர்த்தாலும் மறு வினாடி மறையவே அவன் வெகு பயங்கரமாக வாய்விட்டே நகைத்து கொள்ளைக்காரர்களில் இருவரை அழைத்து, இவனை தூக்கி நிறுத்துங்கள் என்று உத்தரவிட்டான். கொள்ளைக்காரர்கள் தூக்கி நிறுத்தியதும், இவனை வணங்கச் செய்யுங்கள் என்று மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பித்தான். கையும் காலும் கட்டப்பட்ட இளஞ்செழியனை கொள்ளைக்காரர் இருவர் பலவந்தமாக பிடித்து அழுத்தி தலைவனுக்கு எதிரே மண்டியிட வைத்தார்கள். சரி, இவனை தூக்கி மீண்டும் நிறுத்துங்கள். இவன் தோலை சாட்டை கொண்டு உரிக்கும் முன்பாக இவனை விசாரிப்போம் என்று கூறிய கொள்ளைக்கார தலைவன் இளஞ்செழியனை மீண்டும் கொள்ளைக்காரர்கள் எழுப்பி நிற்க வைத்ததும் நீண்ட நேரம் அவன் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். அப்படி பார்த்த அந்த கண்களுடன் வெறுப்பு ததும்பிய தன் விழிகளை உறவாட விட்ட படைத்தலைவன் அந்த கொள்ளைக்கார தலைவன் கண்களில் ஏதோ ஒரு சந்தேகச் சாயை உலாவுவதை கவனித்தான். அந்த சந்தேகச் சாயையை தொடர்ந்து சந்தேக ஒளி நிரம்பிய கேள்வியொன்றும் எழுந்தது கொள்ளைக்கார தலைவனிடமிருந்து. நீ யார் என்று வினவினான் கொள்ளைக்கார தலைவன் தன் பெரும் மீசையை பயங்கரமாக ஒரு முறை அசைத்து. தமிழன் என்று பதில் சொன்னான் இளஞ்செழியன். அது தெரிகிறது, உன் பெயர்? இரண்டாவது கேள்வியில் சந்தேகம் மறைந்து கடுமை நிறைந்திருந்தது. இளஞ்செழியன் என்று அலட்சியமாகவே பதில் கூறினான் படைத்தலைவன். இதை கேட்டதும் கொள்ளைக்காரர் தலைவனின் முகத்தில் பெரிய மாறுதல் ஏற்பட்டதன்றி ஏதோ விவரிக்க இயலாத உணர்ச்சிகளும் அவன் மூளையில் சுழலத் தொடங்கிவிட்டதையும் அவன் முகபாவத்திலிருந்தே ஊகித்து கொண்ட படைத்தலைவன், இந்த கொள்ளைக்காரர் தலைவன் என்னை அறிவானா? எப்படி அறிவான் என்று தன் உள்ளத்தே கேள்விகளை எழுப்பியதல்லாமல் வியப்பிலும் ஆழ்ந்தான். கொள்ளைக்காரர் தலைவன் உள்ளத்தில் இளஞ்செழியன் பெயரை கேட்டதும் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அவன் சிந்தனையும் ஏதேதோ இடங்களை நாடி பறந்தது. இளஞ்செழியன், இளஞ்செழியன், இந்த பெயர் என்று ஏதோ சிந்தித்தவன் முகத்தில் திடீரென தெளிவு ஏற்படவே கடைசியாக ஒரு கேள்வியை கேட்டான். சோழர்கள் படையில் ஒரு உபதலைவன் உண்டு, இளஞ்செழியன் என்று. அந்த வீரன் நீதானா என்று. இளஞ்செழியன் பதில் சொல்லவில்லை. ஹிப்பாலஸும் மௌனம் சாதித்திருந்தால் யவனராணியின் சரித்திரம் அடியோடு திசை மாறியிருக்கும். ஆனால் ஹிப்பாலஸ் நுணலும் தன் வாயால் கெடும் என்ற தமிழ் பழமொழிக்கிணங்க, இவர்தான் அவர், உன் வணக்கத்துக்குரியவர், இனிமேலாவது அவர் கட்டுகளை அவிழ்த்துவிட்டு அவரிடம் மன்னிப்பு கேள் என்று இறைந்தான். பதிலுக்கு பயங்கரமாக நகைத்த கொள்ளை தலைவன், இவர்கள் இருவரையும் பத்திரமாக கைகால்களை கட்டி அடிமைகளுடன் தள்ளுங்கள், எக்காரணத்தை கொண்டும் தப்ப விடாதீர்கள். இந்த படைத்தலைவன் ஒருவனாலேயே நமக்கு 20,000 பொற்காசுகள் கிடைக்கும். போதாததற்கு இந்த தடியனும் கிடைத்திருக்கிறான் என்று இளஞ்செழியன் மதிப்பை உயர்த்தியும் ஹிப்பாலஸை பற்றி இகழ்ந்தும் சொற்களை உதிர்த்தான். நம்மால் எப்படி 20,000 பொற்காசுகள் கிடைக்கும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு ஏதும் தெரியாமல் குழம்பிய படைத்தலைவனையும் தன்னை கொள்ளைக்காரர் தலைவன் தடியன் என்று குறிப்பிட்டதால் சினமே உருவாக நின்ற ஹிப்பாலசையும் கொள்ளைக்காரர்கள் பலவந்தமாக இழுத்து கொண்டு சென்றார்கள். கீழே துடுப்பு தள்ளும் அறையில் தள்ளப்பட்ட இளஞ்செழியன் சிறிது நேரத்திற்கெல்லாம் கொள்ளை கப்பல்கள் நகரத் தொடங்கிவிட்டதையும் அவை 3 திசைகளில் செல்வதையும் கவனித்தான். படைத்தலைவன் கண்களிலே பட்டது அந்த கப்பல்களில் 3 பிரிவுகள்தான்.
அவன் கண்களிலே படாத பிரிவுகளும் இருக்கத்தான் செய்தன. அதே சமயத்தில் இருங்கோவேளின் பெரும் சதியால் தமிழ்நாடு 3 பிரிவுகளாக பிரிந்து 3 திசைகளில் இழுபட்டு நாசமடைந்து கொண்டிருந்தது. அந்த நாசத்தின் முதல் படியாக புகாரில் டைபீரியஸ் ராணியின் மகுடாபிஷேகத்துக்கு பலமான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். சோழர்களின் இந்திர விழா மாளிகை யவனர்களின் காதல் தெய்வமான வீனஸின் பெருங்கோயிலாக மாறிக்கொண்டிருந்தது. அத்தியாயம் 45 நிறைவடைந்தது.